கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்கும் போது எங்களோடு பேசுங்க, எங்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் உறுதிப்படுத்துங்க. நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றி கொள்ள, உம்மில் நிலைத்திருக்கிற அனுபவங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க சுவாமி. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. என்னோடு இணைந்து உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடு பேசுங்க. அவருடைய தேவை என்ன, எதிர்பார்ப்பு என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அவரோடு நீங்க பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனைகள் எழுபத்தி ஐந்தாம் கீர்த்தனை, இவரே பெருமான் மற்ற பேர் அல்லவே பூமான் என்ற பாடலை நாம் யாவரும் சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
இவரே பெருமான் மற்ற பேர் அல்லவே பூமான், இவரே பெருமான். கவலை கிடம் கொடுத்தறியார், கவலை கிடம் கொடுத்தறியார், வேறு பாவ வினை யாதுமே தெரியார், இப்புவனமீது நமக்குரியார், இவரே பெருமான்.
குருடர்களுக்குதவும் விழியாம், குருடர்களுக்குதவும் விழியாம், பாவ கருமையிருளை நீக்கும் ஒளியாம், தெய்வம் இருக்கும் தலம் செல்வாசல் வழியாம், இவரே பெருமான். பல பிடித்திருக்கும் பரிகாரி, பல பிடித்திருக்கும் பரிகாரி, சொல்லும் வல்லமையில் மிக்க விபகாரி, ஏ குலத்துக்கு நல்ல உபகாரி, இவரே பெருமான்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில தெய்வ பக்தி தெய்வ பயம் குறைஞ்சு போச்சு. ஆண்டவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையும் குறைந்து கொண்டுதான் இருக்கிறார். ஏனென்றால் உலகமும் உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு மனிதர்கள் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போது உலகத்தை சார்ந்து வாழ்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் உலகத்தை குறித்ததான பயம், அச்சம், வாழ்க்கையை குறித்ததான அச்சம் வந்துச்சு, பயம் வந்தது. இப்பொழுது மனுஷர்களுக்கு பயப்படுகிறார்கள். மனுஷன் நமக்கு என்ன செய்து விடுவானோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது என்று பெற்றோருக்கு பிள்ளைகளை பார்த்து ஒரு அச்சம், கணவன் மனைவி இவர்களுக்கே ஒருவருக்கு ஒருவர் பார்த்து ஒரு அச்சம் இருக்கிறது, பயம் இருக்கிறது. நாட்கள் பொல்லாதைகளா இருக்கிறது என்பதை இது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் இல்லை, தெய்வ பக்தி குறைந்து போச்சு, மாய்மாலங்கள் பெருகி போச்சு. இப்போ ஆண்டவரோடு இருக்கிறது போல நாம இருக்கிறோம், ஆனா ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிறோம் என்றுதான் வேதம் சொல்லுது. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுது, நான் தேவனோடு ஐக்கியமாய் இருக்கிறேன் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்கிறவர்களாய் இருக்கிறோம் அப்படின்னு போட்டு. சத்தியத்தின்படி நடக்காம இந்த உலகத்துக்குரிய காரியங்களில் நடக்கிறது தான் பொய் சொல்லுகிற வாழ்க்கை, மனுஷனை திருப்திப்படுத்துகிற வாழ்க்கை, இந்த உலகத்தை திருப்திப்படுத்துகிற வாழ்க்கை.
ஆண்டவர் பயம் இல்லாம போச்சு. அதனாலதான் அன்று சாலமோன் இப்படி எழுதி வைத்தார், மனுஷனுக்கு பயந்தீனா அது உங்களுக்கு கண்ணியை வர வைக்கும், ஆபத்தை வர வைக்கும், உங்களுக்கு கஷ்டத்தை வர வைக்கும். ஏனென்றால் எந்த மனுஷனும் உண்மையானவன் அல்ல. ஆகவே நீங்க உங்களுடைய காரியங்களை மனுஷனிடத்துல போய் சொல்லி நீங்க தான் அவமானப்படுறீங்க, நீங்க தான் கஷ்டப்படுறீங்க, நீங்க தான் துக்கப்படுறீங்க, எல்லாவற்றையும் இழந்திருக்கிறீர்கள். உங்களுடைய காரியங்களை போய் சொல்லி உங்களுடைய உழைப்பு வீணா போச்சு, உங்களுடைய வருமானம் வீணா போச்சு, உங்களுடைய சொத்தை இழந்து போயிருக்கிறீங்க, உங்களுடைய நிம்மதி போயிடுச்சு. ஏனென்றால் நீங்கள் மனுஷனை நம்பி போனதுனால் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்து. ஏன் வாழ வேண்டும் என்ற நிலை கூட நீங்க தள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, மனுஷனை நம்பி வாழ்ந்தது போதும். அவைகள் நிமித்தமா நீங்கள் படுகிற பாடுகள் நீங்கள் அனுபவிக்கிறது போதும். உங்களை நீங்களே உணர்ந்து ஆண்டவர் பக்கமா திரும்புங்க, ஆண்டவர் பக்கமாய் திரும்புங்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களை வாசித்தால் சீர்கெட்ட பிள்ளைகளே அப்படின்னு எழுதுறார். ஏனென்றால் வாழ்க்கையில மனுஷனை நம்பி, இந்த உலகத்தை நம்பி வாழ்க்கையை இழந்து போயிருக்கிறோம், சகல ஆசீர்வாதங்களை இழந்திருக்கிறோம். யார் எங்களுக்கு உதவி செய்வார், யார் எங்களுக்கு தேற்றுவார் என்ற நிலைக்கு நாம தள்ளப்பட்டு நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறோம். மக்களை நாம் நம்பின பொழுது அவர்கள் என்னவோ நமக்கு உதவி செய்கிறவர்கள் போல இருந்தார்கள், ஆதரிக்கிறவர்கள் போல இருந்தார்கள், நம்மை காப்பாற்றுகிறவர்கள் போல இருந்தார்கள். அவர்களை நம்பி உன் உழைப்பை கொடுத்தாய், உன் ரத்தத்தை சிந்தினாய், உன்னையே நீ கொடுத்திருக்கிறாய். ஆனால் இப்பொழுதோ பாடுகளும் வேதனைகளும் தான் மிச்சம். கடன் பெருகி போச்சு, அவமானங்கள் இன்று நீங்க இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாதபடிக்கு, உங்களை வாழ வைக்க கூடாதபடிக்கு தடுக்கிறது. ஏன் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு கூட நீங்க தள்ளப்பட்டிருக்கு. இந்த மனுஷனை நம்பி இருந்தது போதும். அதனாலதான் எரேமியா தெளிவா சொல்ற, சீர்கெட்ட பிள்ளைகளே என் பக்கமா திரும்புங்க, நான் உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன் என்று எழுதுறார். ஆகவே மனுஷனை நம்பி அதனால் ஏற்பட்ட பாடுகளும் வேதனைகள் மத்தியில என்று நீங்கள் இருக்கிற ஒருவேளை நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்மை நம்புகிற ஆண்டவரே, எனக்கு வாழ்வு தாங்க என்று சொல்லி ஆண்டவரத்துல கேளுங்க. ஆண்டவர் என்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார். போதும், உலகத்தை நம்பி உலகத்தை சார்ந்து வாழ்ந்த காரியங்களை விட்டு ஆண்டவர் பக்கமா திரும்புங்க. அதுதான் சொல்றாரு, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வரவைக்கும், கஷ்டத்தை வர வைக்கும், துயரத்தை வர வைக்கும், அவமானத்தை வர வைக்கும், நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான் என்று சொல்லப்படுகிறது.
Trust in the Lord shall save அப்படின்றார். அது ஒரு பாதுகாப்பு, அதுக்கு ஒரு அரண். ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கு ஆண்டவர் அரணாயிருப்பார் என்று எழுதுகிறார். ஆண்டவரை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அரண். நூற்று பதினைந்தாம் சங்கீதத்தில் அழகாக பதிவார். நூற்று பதினைந்தாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே உன்னை ஆதரிப்பார் போடுது. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் கேடகமாயிருப்பார். ஆரோன் குடும்பத்தாரே அவரை நம்புங்க, அவரே உங்களுக்கு துணையும் கேடகமாயிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை கர்த்தரை நம்புங்க, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருப்பார் என்று சொல்றார். ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கு ஆண்டவர் துணையா இருப்பார். ஆண்டவரை நம்புகிற உங்களுக்கு துணை. இன்றைக்கு யார் துணை? இன்னைக்கு நம்பினவங்களாம் இன்னைக்கு பக்கத்துல இல்லை. நம்பினவர்கள் உனக்கு துரோகம் பண்ணுகிறார்கள். நம்பினவர்களே உன் வாழ்வை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் நம்பினா அவர் உனக்கு பக்க பலமாயிருப்பார், பக்க துணையாயிருப்பார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுது, பயப்படாதே சொல்லி ஆண்டவர் உன் வலது கரத்தை பிடிச்சு உன் வலது கரத்தை பிடிச்சு பயப்படாத, நான் உனக்கு துணையாயிருக்கிறேன் என்று எழுதுறார். ஆண்டவர் என் பக்கத்துல இருந்தால் நான் ஒரு நான் எனக்கு ஒரு பாதுகாப்பு, எனக்கு ஒரு அரண், என் கேடகமாய் இருப்பார். ரோமருக்கு எழுதிய நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் தெளிவா சொல்லுது, தேவன் என் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இப்போது உனக்கு விரோதமாக எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, யாரா இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டு பக்கமா திரும்புங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணையா இருப்பார், உங்களுக்கு கேடகமா இருப்பார். ஆண்டவரை நம்புகிற பொழுது அவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். You will be safe. You will be safe. எங்க இருக்கிறீங்களோ அங்க நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க. நீங்களுடைய நீங்க படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, வாழ்கின்ற இடத்துல உங்களை பாதுகாப்பா வைக்க வைக்கிறவர் ஆண்டவர். பத்திரமா உங்களை பார்த்துக் கொள்கிறவர் ஆண்டவர். ஒரு முறை சாத்தான் தேவ சமூகத்துக்கு போனான். தேவன் தேவதூதர்களால் அழைப்பித்து கேட்கிறாரு, நீங்க எப்படி இருக்கிறீங்க, எங்கிருந்து வரீங்க எல்லாம் கேட்டு இருக்கிறாரு. அப்போ சாத்தானும் உள்ள ஒரு நுழைஞ்சு அங்க இருக்கிறான். அவனையும் பார்க்கிறான், நீ உலகம் முழுவதும் சுத்தின்னு வரீங்க, என்னுடைய மகனை பார்த்துட்டு வந்தியான்னு கேட்டார். அழகான ஒரு வசனம் அது. யோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் சாத்தானை பார்த்து கேட்டாரு, என் மகனை பா பார்த்துட்டு வந்தியா? யோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி வருகிறேன்னு சொன்னா. அப்போ அவர் கேட்கிறாரு, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனை போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். அப்போ ஆண்டவர் யோபை குறித்து அறிந்தார், அவன் என்னை சார்ந்திருக்கிறான், என்னை நம்பி இருக்கிறான், என் மகன் அவன் இந்த பூமியில சன்மார்க்கன், உத்தமன், எனக்கு பயந்து நடக்கிறவன் என்று சொல்லி சாத்தான் இடத்துல சொல்றார். நான் கூட போய் பார்த்துட்டு தான் வந்தேன் என்று சொல்லுகிற சாத்தான் ஒரு காரியத்தை சொல்லுகிறான் கர்த்தருக்கு. அப்ப சொல்றாரு, நீங்க அவனை சுற்றி, பத்தாம் வசனம் சொல்லுது, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? கிட்டே போக முடியல, தூரமான் தான் பார்த்துட்டு வந்தேன், ஏன்னா கிட்ட போக முடியாதபடிக்கு நீங்க வேலியா இருக்கிறீங்கன்றார். கர்த்தரை நம்புகிற, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் வேலியாய் இருக்கிறார். ஒருவரும் உன்னை நெருங்கக்கூடாதபடிக்கு, இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த பாவங்களும் சாபங்களும் உன்னை நெருங்கக்கூடாதபடிக்கு ஆண்டவர் வேலி அடித்து பார்த்து கொள்வார். அதனாலதான் இதெல்லாம் உணர்ந்து சாலமோன் எழுதுறாரு, ஆண்டவருக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு, கர்த்தரை நம்பி அவர்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமா இருப்பார். உயர்ந்த அடைக்கலத்துல அந்த மனுஷனை உயர்த்தி வைப்பார். அவர் அடைக்கலமா ஆண்டவரோடு கூட இருக்கிறவர்களை அவர் உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போவார். யோசேப்பு அதுக்கு நல்ல ஒரு உதாரணம். ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல யோசேப்போடு ஆண்டவர் இருந்தார். அவன் போர்த்திபாருடைய இல்லத்துல அடிமையாய் கொண்டு போகப்பட்டவன். அவனை ஆண்டவர் அந்த வீட்டின் எஜமானாக வைத்தார். பிறகு அவனுடைய வாழ்வில பல ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருந்தது. அவன் சிறுமைப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிற வேளையில ஆண்டவரை நம்பி இருந்தான், ஆண்டவரை சார்ந்து இருந்தான். நாள் ஒன்று வந்தது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல பார்வோன் அவன் இந்த யோசேப்பை அழைத்தான். யோசேப்புக்கு நல்லா அவனை முக அவனை அலங்கரித்து அவனை நல்ல உடை உடுத்தி சவரம் பண்ணி நல்ல உடை உடுத்தி அவனை ராஜா பார்வோனிடத்துக்கு கொண்டு வந்தார்கள். பார்வோன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னான். பார்வோன் அதிர்ந்து போனான், அதிர்ச்சி பெற்றான். இவ்வளவு ஞானம் படைத்த மனுஷனை நம்ம தேசத்தில் இருக்கிறான், இவ்வளவு நாள் பார்க்கலையே என்று சொல்லி ஜனங்க அவங்க கூட இருந்த மக்களை பார்த்து சொன்னாங்க, இவனை விட ஞானவான் நம்ம இடத்துல யாருன்னா இருக்கிறாங்களா? இல்லைன்னு சொன்னார்கள். அப்பொழுது ஆண்டவர் அந்த யோசேப்போடு இருக்கிறதை பார்வோன் அறிந்து கொண்டான். யோசேப்போடு ஆண்டவர் இருந்ததுனால அவன் ஞானவானா இருந்தான். இப்போது பார்வோன் அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். ராஜாக்கு அடுத்த ஸ்தானம் இப்போது யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டது. அது ராஜா பார்வோன் யோசேப்பை பார்த்து சொல்றாரு, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய் என்று சொல்கிறார். ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துல, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய் என்று சொல்றார். ஜனங்களுக்கு அவரு இன்னும் சொல்றாரு, எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன். நாற்பத்தோராம் வசனம் சொல்றார். ஆண்டவரை நம்புகிறவர்களை ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். நீங்களும் அதற்கு உரியவர்களாக மாறும். உங்களையும் ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். வேலை கிடைக்கல, திருமணம் ஆகல, ஒரு வீடு கட்டலை, பலவிதமான குறைபாடுகளோடு நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரை நம்புங்க, உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். உன் தேவைகளை சந்திப்பார். உங்க பலவீனத்தில் அவருடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. மனுஷர்களை நமக்கு மனுஷனுக்கு நம்புறது, மனுஷனுக்கு பயப்படுறது, அது எங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், கண்ணியை வரவைக்கும். ஆனா ஆண்டவருக்கு பயப்படும் போது, கர்த்தருக்கு பயப்படுகிற பொழுது அவர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், எங்கள் தேவைகளை சந்திப்பார், எங்களை சுகப்படுத்துவார், வாழ்வளிப்பார். இந்த நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்கள் ஒப்புடுறோம். எந்த நிலை, எந்த சூழலிலிருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். இன்று உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்க, தைரியப்படுத்துங்க, வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு படிக்க வசதியை தாங்க, படிக்கிறதுக்கான ஞானத்தையும் வளத்தையும் தாங்க. வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு வேலை செய்ய பலத்தையும் ஞானத்தை தாங்க. வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துங்க. ஒவ்வொருடைய தேவை என்ன, எதிர்பார்ப்பு என்ன என்றெல்லாம் உமக்கு தெரியும். திருமணத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்துல நல்ல ஒரு குடும்பத்தை அமைங்க. திருமணம் ஆனவர்களுக்கு ஏற்ற காலத்துல குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய தேவைகள் நிலையான வேலையை ஏற்படுத்தி தாங்க, நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தாங்க, குடும்ப சமாதானம் சந்தோஷம் வரட்டையா. மனுஷனை நம்பி ஏமாந்தது போதும், மனுஷனை நம்பி ஆண்டவரே ஆபத்துல சிக்கி கொண்டது போதும். இப்பொழுது உணர்ந்து தங்களை ஒப்பு கொடுக்கிற உன் பக்கமாய் திரும்புகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய தழும்பேன கரங்களால தொடுவீராக. இப்பொழுது நான் உம்மை நம்புகிற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக விசேஷிதமாய் செபிக்கிறேன். அவருடைய வாழ்வில விளக்கேற்றி வைப்பீராக. பயத்தை எடுத்து போடுங்க. அவருடைய வேதனைப்படுத்துகிற எல்லா விதமான பலவீனத்தின் கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவிப்பீராக. பொல்லாத ஆவிகள், பிசாசின் அந்தகார சக்திகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து அவருடைய தேவைகளை சந்திங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க சுவாமி. குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷம் வரட்டும். வயது முதிர்ந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அவருக்கு வேண்டிய சமாதானத்தை தாங்க. தொடர்ந்து குடும்பங்களை காத்துக்கொள்ளுங்க. அருமையான பிள்ளைகள் பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளோடு இணைந்து உம்மை நோக்கி பார்க்கும். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா இருக்கட்டும், மகிழ்ச்சியின் ஆண்டா இருக்கட்டும். அவருடைய படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும், மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளட்டும், புது வாழ்வை சுதந்திரத்துக் கொள்ளட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்கப்பா. இந்த நாளில தானே அருமையான உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும். நன்மையும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும் ஆண்டவரே. ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. மனுஷனை நம்பி வெட்கப்பட்டது போதும். கர்த்தரை நம்பி வாழ்வு பெறட்டும். கர்த்தரை நம்பி உயர்ந்த அடைக்கலத்துக்கு வரட்டும். கர்த்தரை நம்பி வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளட்டும். உம்முடைய நாமத்தினாலே செபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாற்று. உம்முடைய கிருபைக்கும் பராமரிக்கும் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தும் அருமையான நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் முகநூலிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு முகநூலில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.